நீலத்திரை கடல்.
சுட்டெரிக்கும் வெயிலில் கால் சுடாமல் சுவாமி தரிசனம். சுவாமி தரிசனம் முடிந்து கோயிலை சுற்றி வரும் பக்தர்களுக்கு கால் நோகாமல் கால் மிதியடி இந்து சமய அறநிலையத்துறை கோடை வெயிலுக்காக சிறப்பு ஏற்பாடு. பக்தர்கள் வெயில் தாக்கத்தில் சிரமம் இல்லாமல் கோயில் உள்ள பிரகாரத்தில் சுற்றி வருவதற்காக தேங்காய் நாரிலான கால் மிதியடி அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் சிவாலயம் ஆயிரத்து எழுநூறு ஆண்டு பழமையான சோழர் காலத்தில் கட்டமைக்கப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்திற்கு தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பிற மாநிலத்தில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் பக்தர்கள் பிரார்த்தனை முடிந்து விநாயகர், சிவபெருமான், அம்மன் உள்ளிட்ட சன்னதிக்கு கருங்கல்லாலான பாதைகளில் நடந்து செல்லும் போது வெயில் காலத்தில் பக்தர்கள் மிகுந்த சிரமத்தை சந்திக்கின்றனர். தற்போது தற்போது வெயில் தாக்கம் அதிகரித்து வருவதால் பக்தர்கள் சிரமமின்றி கோயிலின் உள்ள பிரகாரத்தில் பிரார்த்தனை முடிந்து கோயிலை சுற்றி வருவதற்காக நான்கு அடி அகலத்திற்கு தேங்காய் நாரிலால் ஆன கால்மிதிகளை நடைபாதை வழியெங்கும் அமைத்து வருகின்றனர். இதனால் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் சுவாமி தரிசனம் செய்து கோயிலில் சுட்டெரிக்கும் வெயிலில் கால் சுடாமல் சுற்றி வருகின்றனர்.